Siragadikka Aasai சீரியலோட நாளைய எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்க ஸ்ருதியோட அம்மாவும் அப்பாவும் கம்ப்ளைண்ட் பண்ணதுனால அண்ணாமலைய விசாரணை செய்யறதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போறாங்க. இதை பார்த்து பதறி போன முத்துவோட குடும்பமே அண்ணாமலை பின்னாடியே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. இங்க ஸ்ருதி ரவி கிட்ட நம்ம ரெண்டு பேரும் இங்க இருந்தா கண்டிப்பா நம்மள எங்க அப்பா அம்மா பிரிச்சிருவாங்க, அதனால இன்னும் ரெண்டு நாளைக்கு நம்ம யார் கண்ணிலையும் படாம இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு ரவி கிட்ட சொல்லிட்டு மொபைல்ஸ் எல்லாத்தையுமே சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு வீட்டுக்கு கூட வராம ஃப்ரெண்டோட கெஸ்ட் ஹவுஸ்க்கு கூட்டிட்டு போயிடுறாங்க ஸ்ருதி. இங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன அண்ணாமலை போலீஸ் கிட்ட கண்டிப்பா என் பையன் அப்படி பண்ணிருக்கவே மாட்டான், என் குடும்பம் அப்படிப்பட்ட குடும்பமும் கிடையாது அப்படின்னு போலீஸ் கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காரு. அப்புறம் போலீஸ் எல்லா பக்கமும் ரவியும் ஸ்ருதியும் தேடி அலையிறாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருமே கிடைக்கல. அப்புறம் கோயிலுக்கு போன போலீஸ் அங்க ரவி ஸ்ருதியை பத்தி விசாரிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்குமே கல்யாணமான விஷயம் போலீஸ்க்கு தெரிய வருது. அது மாத்திரம் இல்லாம சாட்சி கையெழுத்து போட்டது மீனா தான் அப்படின்ற விஷயமும் தெரிய வருது. அப்புறம் போலீஸ் அண்ணாமலை கிட்ட உங்க பையன் ரவிக்கும் அந்த பொண்ணு ஸ்ருதிக்கும் கல்யாணம் ஆயிருச்சு, உங்க வீட்டுல உள்ள யாருக்குமே இந்த விஷயத்த பத்தி தெரியாதுன்னு சொன்னீங்களே, ஆனா உங்க வீட்டுல உள்ள மீனான்ற பொண்ணு தான் ரவிக்கு சாட்சி கையெழுத்தே போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க போலீஸ். இதை கேட்ட அண்ணாமலை பயங்கர ஷாக் ஆகுறாரு. அப்புறம் போலீஸ் அண்ணாமலை கிட்ட இந்த விஷயம் உங்க வீட்டுல உள்ள எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு, அப்ப ரவியும் ஸ்ருதியவும் எங்க ஒளிச்சு வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டு மிரட்டுறாரு. நிஜமாவே எனக்கு ஒண்ணுமே தெரியாது சார் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. ஆனா போலீஸ் அவர் சொல்ற எதையுமே கேட்காம அண்ணாமலையை ஜெயில போட்டுறாங்க. இங்க மீனா சாட்சி கையெழுத்து போட்ட விஷயம் விஜயாவுக்கு தெரிய வருது. உடனே விஜயா பயங்கர கோவமா, ஏய் மீனா, என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவனை எங்கடி மறைச்சு வச்சிருக்க, உன்னால என் புருஷன் இப்ப ஜெயில கம்பி எண்ணிட்டு இருக்காரு, மரியாதையா உண்மையை சொல்லு, இந்த வீட்டுல பிரச்சனை வர்றதுக்கு காரணமே நீதான் அப்படின்னு சொல்லி மீனாவை பயங்கரமா திட்டி வீட்டை விட்டு வெளியில போக சொல்றாங்க விஜயா. இங்க விஜயா திட்டுறதுக்கு எதுவுமே பேச முடியாம ரொம்பவே பயந்து போய் நிக்கிறாங்க மீனா. இப்படி ரவி ஸ்ருதியோட கல்யாணத்தால முத்துவோட வீட்லயே பயங்கர பிரச்சனை ஏற்பட்டுட்டு இருக்கு. இங்க மீனா கண் கலங்கி போய் நிக்கிறாங்க.